கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சனா ஃபோர் படத்தோட அந்த அப்டேட்டுக்கு எல்லாருமே வெறித்தனமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காஞ்சனா ஃபோர் படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடியிற ஸ்டேஜில் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காஞ்சனா ஃபோர் படத்துல வந்து அஞ்சு சாங் ஷெட்யூலை வந்து பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அஞ்சு சாங்குமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரெடியாக இருக்குது. ஸோ then வந்து நம்ம RaghavaLawrence மாஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த படத்தை ஒரு வெறித்தனமான ஒரு ஆறு சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான பிளானிங்கில் இருக்காரு. தென் இந்த படத்துக்கான அந்த விஷுவல்ஸ், டிஐ ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரமௌண்ட் பிக்சர்ஸ் பண்ணுறாங்கன்றது நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்குமே தெரியும். தென் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா ஃபோர் படத்தை பற்றி RaghavaLawrence மாஸ்டர் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. விஷுவல்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ஹாலிவுட் படத்துலையும் சரி, எந்த ஒரு ஹாரர் படத்துலையும் சரி பார்த்துருக்கவே முடியாது. அந்தளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாக வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா ஃபோர் படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தென் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங் ஷெட்யூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொள்ளாச்சி, ஹைதராபாத், கோவா இங்கெல்லாம் எடுத்தாங்க. இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா படத்தோட மெயினான சீக்வன்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு எண்பத்தஞ்சு நாள் ஷெட்யூல் இருக்கும் அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த எண்பத்தஞ்சு நாள் ஷெட்யூலுமே சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மெயினாக வந்து பென்ஸ் படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டார் RaghavaLawrence மாஸ்டர் அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிரும் அப்புறமா தான் தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து நம்ம காஞ்சனா ஃபோர் படத்தோட அப்டேட் எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் எந்த சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.